ஐரோப்பா கண்டம் ஆஸ்திரேலியாவில் நடைபெற்ற 7வது சர்வதேச கோஜூர் ரியோ கராத்தே போட்டிகளில் பதக்கம் வென்று கோவை திரும்பிய மாணவர்களுக்கு கோவை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. 7வது சர்வதேச கோஜூர் ரியோ கராத்தே போட்டிகள் ஐரோப்பா கண்டம் ஆஸ்திரியா நாட்டில் கடந்த 4ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை நடைபெற்றது. சர்வதேச அளவில் நடைபெற்ற இந்த போட்டிகளில் கலந்து கொள்ள 26 நாடுகளைச் சேர்ந்த 1200 வீரர்கள் கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் இந்தியா சார்பில் 20 பேர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த போட்டிகளில் தமிழ்நாடு கோஜூர் ரியு அமைப்பின் தலைவர் செஞ்சாய் பார்த்திபன் மற்றும் செயலாளர் பிரமோஸ் ஆகியோர் தலைமையில் கோவையைச் சேர்ந்த 6 வீரர்கள் பல்வேறு பிரிவுகளில் கலந்து கொண்டு பதக்கங்களை வென்று சாதனை படைத்தனர். மேலும் சர்வதேச தரப்பட்டியலில் குமிதே பிரிவில் 5வது இடத்தை பிடித்தனர். கோவையில் சேர்ந்த கைலாஸ் என்ற மாணவர் 16 வயதிற்கு மேற்பட்டோர் பிரிவில் டீம் கட்டாவில் வெண்கலப் பதக்கமும், சீனியர் குமிதே பிரிவில் தர்னிஷ் 84 கிலோ எடைப்பிரிவில் வெண்கலப் பதக்கமும், 21 வயதுக்கு உட்பட்டோருக்கான குமிதே பிரிவில் வெண்கலப் பதக்கம், பெண்கள் பிரிவில் டீம் கத்தா பிரிவில் மகா கௌரி வெண்கலப் பதக்கம், சீனியர் குமித்தே பிரிவில் 84 கிலோ எடைப்பிரிவில் வெண்கலப் பதக்கம், ஆகாஷ் 21 வயதிற்கு உட்பட்டோருக்கான குமித்தே பிரிவில் தரவரிசை பட்டியலில் 5வது இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். இந்நிலையில் சர்வதேச போட்டிகளில் கலந்து கொண்டு பதக்கங்களை வென்று கோவை திரும்பிய வீரர்களுக்கு வரவேற்பு நிகழ்ச்சி இன்று கோவை விமான நிலையத்தில் நடைபெற்றது. முன்னதாக நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்ள கோவை விமான நிலையம் வந்த மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் சர்வதேச அளவில் சாதனைகள் படைத்து நாடு திரும்பிய இந்திய அணியின் தமிழக வீரர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். பின்னர் விமான நிலையத்தில் திரண்டு வந்திருந்த பெற்றோர்கள், கராத்தே ஆசிரியர்கள், பொதுமக்கள் வெற்றி பெற்றவர்களுக்கு மலர்தூவி வரவேற்பு அளித்தனர். அனைவருக்கும் பொன்னாடைகள் போர்த்தி பூங்கொத்து கொடுத்தும் இனிப்புகள் வழங்கியும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
என் பேர் மகாகௌரி. நான் ரூபி ஸ்கூலில் படிக்கிறேன், 12th standard. நான் 9 இயர்ஸாக கராத்தே ஃபீல்டில் இருக்கேன். நாங்கள் இதுக்காக ரொம்ப ஒர்க் அவுட்லாம் பண்ணிவிட்டு ஒவ்வொரு ஸ்டேஜாக நாங்கள் வின் பண்ணிட்டு வந்திருக்கோம். இந்த வேர்ல்டில் வந்துட்டு ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு நாங்கள் கோல்டு அடிப்போம் எல்லாருமே.
இப்போ எங்கே போனீங்க, எந்த மாதிரி மேட்ச் அதெல்லாம் சொல்லுங்கள்.
ஆஸ்திரியா போயிருந்தோம். கராத்தே மேட்ச்சு. அதில் வந்துட்டு 26 கண்ட்ரீஸ், அப்புறம் இந்தியாவிலேருந்து 20 மெம்பர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தோம். அதில் கோயம்புத்தூர் வந்துட்டு 6 பேர். அதில் எல்லாருமே மெடல் ப்ரைஸ் பண்ணோம். நெக்ஸ்ட் டைம் வந்து நாங்கள் கோல்டு அடிப்போம். Thank you.